எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே வேதம் கூறுகிறது, விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளது. Marriage is honorable in all. So we have come to honor the covenant of marriage which God has given us. ஆகவே தான் குடும்ப வாழ்க்கையிலே ஆண்டவரை பற்றி கொண்டு நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். இதில் கணவனுடைய பங்கு என்ன? ஆண்டவர் எதற்காக கணவனை உருவாக்கினார்? ஆண்டவர் தான் கணவரை உருவாக்கினார். எப்படி உருவாக்கினார்? ஒவ்வொரு கணவரும் எப்படிப்பட்டவர்கள் என்பதை முதலாவது நான் சொல்லட்டும். வேதம் கூறுகிறது, ஆதியாகமம் 1:27 ஒவ்வொரு கணவரும் தேவனுடைய சாயலாக இருக்கிறார்கள். God created man in his own image. தேவனுடைய சாயலாகவே ஆண்டவர் மனிதனை உருவாக்கினார். ஒரு கரப்ஷனும் கிடையாது. 100% the image of God, the image of God. ஆகவே கணவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நம்மை பார்க்கும் பொழுது நம்ம என்ன சொல்லணும்? ஆண்டவரே, நான் உமது சாயலாக உருவாக்கப்பட்டிருக்கிறேன், அந்த நிலைமையில் இருக்கிறேனா என்று ஒவ்வொரு நிமிஷமும் நாம் சோதித்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த தேவனுடைய சாயல் என்பது என்ன? எப்படி அவர் இருக்கிறார்? அவர் என்ன சாயலை கொண்டிருக்கிறார்? 1 யோவான் 4:8 கூறுகிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார். God is nothing but love, love, love. ஒவ்வொரு கணவரையும் ஆண்டவர் அவருடைய அன்பை பரிபூர்ணமாக சுமக்கும் ஒரு மனிதனாக உருவாக்கி இருக்கிறார். அவருடைய அன்பு நமக்குள் பெருக்கெடுத்து ஓடும் அன்பு. ஆண்டவருடைய அன்பு எப்படிப்பட்டது? 1 தீமோத்தேயு 2:13 படி, நாம் உண்மை இல்லாமல் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். யார் உண்மை இல்லாமல் இருந்தாலும் ஆண்டவர் நம்மை உண்மையுள்ளவர்களாக அவருடைய சாயலில் கணவர்களாக வைத்திருக்கிறார். அது அவங்ககிட்ட உண்மை இல்லை, இவங்ககிட்ட உண்மை இல்லைன்னு, பிள்ளைங்கள்கிட்ட உண்மை இல்லைன்னு கணவன் சொல்லவே முடியாது. கணவன் தேவனுடைய சாயலை கொண்டிருக்க வேண்டும். யார் உண்மை இல்லாமல் இருந்தாலும் தேவனுடைய அன்பை கொட்டும் மனிதனாக இருக்க வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட ஆவியை பரிசுத்த ஆவியானவரால் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். மனுஷனுடைய சுபாவம் என்ன? எல்லாரையும் குற்றப்படுத்தும் சுபாவம்.
இவர் இப்படி பண்ணிவிட்டால் அதனால்தான் நான் இப்படி பேசினேன் என்று சொல்லும் சுபாவம். ஆனால் ஆண்டவர் நம்மை உருவாக்கி இருப்பது, கணவனை உருவாக்கி இருப்பது அன்கண்டிஷனல் லவ்வை கொடுக்கும்படியாக தான். அதற்கு எப்பொழுதும் நாம் ஆவியிலே அனல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், ஆவியினால் நிரம்பி இருக்க வேண்டும். We have to keep on speaking in the language of God, speaking with the love of God. இது மகிமைக்குரிய ஒரு காரியம். பிள்ளைகள் முன்பதாக நம்மை தாழ்த்த வேண்டும், மனைவிக்கு முன்பதாக தாழ்த்த வேண்டும். என்ன சொன்னாலும் கணவன் தன்னைத்தான் தாழ்த்த வேண்டும். இயேசு அப்படித்தானே செய்தார். துரோகியான யூதாசுக்கு முன்பதாக தாழ்த்தினார், சிநேகிதனே என்று அழைத்தார். பேதுருக்கு முன்பதாக தாழ்த்தி அவன் காலை கழுவுனார். அப்படித்தான் நம்மையும் ஆண்டவர் மறுரூபப்படுத்துகிறார். ஒவ்வொரு கணவரையும் ஆண்டவர் மறுரூபப்படுத்துகிறார். அப்பொழுதுதான் ஒரு கணவர் குடும்பத்தை சுமக்கும் அதிகாரத்தை கொண்டிருக்கிறார். அந்த அதிகாரம் இயேசுனுடைய அதிகாரம். இயேசுவின் நாமத்தினாலே வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்காலும் முடங்கும். ஒரு மனைவி வீட்டில் இருக்கும்போது, பிள்ளைகள் இருக்கும் பொழுது என்ன சொல்கிறார்கள்? அப்பா பார்த்துக்குவாங்க, அப்பா பார்த்துக்குவாங்க, அப்பா பார்த்துக்குவாங்க. அந்த அதிகாரம் வேண்டுமே, அப்பா பார்த்து கொள்ளும் அதிகாரம் வேண்டுமே. அதற்கு தேவனுடைய அன்பினால் நிரம்பி இருக்க வேண்டும். அன்பு நம்மை நிரப்பும் பொழுது எதையும் செய்யும் அதிகாரம் நமக்கு வருகிறது. வேலையிலே உயர்கிறோம், குடும்ப வாழ்க்கையிலே உயர்கிறோம், உறவிலே உயர்கிறோம், சமுதாயத்திலே உயர்கிறோம், சகலத்திலும் நாம் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். குடும்பம் தானாக உயர்கிறது. எல்லாரையும் சுமக்கும் அதிகாரம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த ஆண்டவருடைய அன்கண்டிஷனல் லவ். ஆதாமுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும், ஆனால் அந்த வலியை பொறுத்து கொண்டு ஏவாளை உருவாக்கினார். அதுதான் ஒரு கணவனுடைய தெய்வீக சுபாவம். எதையும் தாங்கும் இதயம், அன்பு நிமித்தம். அந்த அன்பு இன்று இரவு நம்மை நிரப்பும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். அப்படி இருந்தால் குறை கூறவே மாட்டோம். குறை கூறினாலும் அன்பினால் நிரம்பி குறை கூறுவோம். என் மனைவி சமையல் கற்றுக்கிட்டது என்னால் தான். ஆனால் எனக்கு சமைக்கவே தெரியாது. அப்பளம் கூட பொரிக்க தெரியாது. ப்ரௌன் கலரில் வரும். அது தோசை போட்டால் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வரும். மாவு பக்குவப்படுத்த தெரியாது. ஒன்றே ஒன்று செய்வேன், சட்னி அருமையாக செய்வேன். ஏன்னா மிக்சி இருக்குது, ஏதோ நாலு போட வேண்டியது சட்னி வந்துடும். ஆனால் என் மனைவி சமைக்க ஆரம்பித்த பொழுது ஒவ்வொரு நாளும் சாப்பாடு எடுத்து வைக்கும் பொழுது நாங்கள் 2 பேர் தான் இருந்தோம். அப்போது கனடாவில் ஒரு வருஷம் இருந்தோம். சில பேர் இன்றைக்கும் நாங்கள் கனடாவில் இருக்கிறோம், அமெரிக்காவில் இருக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அதை பற்றி பேசுகிறதே கிடையாது. ஒரு வருஷம் 2009 இருந்தோம். ஸோ அந்த நேரத்தில் சமைக்கணும், யாரும் கிடையாது சமைக்கிறதுக்கு. காரை நாங்கள் தான் துடைக்கணும், வீட்டை பெருக்கணும், குப்பையை கொண்டு போய் வைக்கணும். என் நிறைய விசுவாச வாழ்க்கை. ஆண்டவர் உலகம் முழுவதிலும் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தை விரிவாக்குவதற்காக அந்த ஒரு வருடம் எங்களை அங்கே அனுப்பினார். பிள்ளைகளுக்கும் எவ்வளோ கஷ்டம். ஒரு வருடம் 3 மாதம் என்று நினைக்கிறேன். அப்பொழுதுதான் விசுவாச வாழ்க்கையை அறிந்து கொண்டோம். தரை மட்டமாக கர்த்தர் எங்களை தாழ்த்தினார். அதன் பிறகுதான் இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே 5 லட்சம் மக்கள் ஒரே கூட்டத்திலே வரும்படியாக ஆண்டவர் செய்தார். இப்பொழுது வட இந்தியாவிற்கு போகும்பொழுது லட்சக்கணக்கான ஜனங்கள். அதற்கு முன்பதாக கர்த்தர் நம்மை தரை மட்டமாக தாழ்த்துகிறார். கர்த்தர் என்னோடு பேசினார், உலகத்தை திறப்பேன் என்று. அந்த நேரத்திலே கனடா போகும்பொழுது எங்கள் சொந்த பணம் தான், ஊழியத்தின் பணத்தை தொடவே முடியாது. எங்கள் சொந்த பணத்தை எல்லாம் உபயோகப்படுத்தி வெறுமையாகும் வரைக்கும் கர்த்தர் எங்களை கொண்டு போனார். விசுவாச வாழ்க்கையை கற்றுக்கொள்ளும்படியாக இவ்வளவு தூரம் ஊழியம் உயர்ந்திருந்த நிலைமையிலும் எங்களை தாழ்த்தும்படி ஆண்டவர் செய்தார். அந்த நேரத்தில் ஒவ்வொரு நாளும் என் மனைவி சமைத்து வைப்பார்கள். சாப்பிடுவேன், 2 பேரும் சாப்பிடுவோம். முதல்ல கேட்டுக்குவேன் என்ன சமைச்சிருக்கேன்ட்டு. அதுக்கப்புறம் பூண்டு இல்லைன்னு நினைக்கிறேன். என் மனைவி சொன்னா, கரெக்டாக சொன்னீங்க, ப்ராஃபட்டிக் டங் உங்களுக்கு இருக்குது, ஸ்தோத்திரம். ஒரு நாளும் நான் சமைச்சது உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னதே கிடையாது. அடுத்த நாள் வெந்தயம் கொஞ்சம் போட்டால் நல்ல, வெந்தயம்னா என்னன்னு தெரியாது எனக்கு, ஆனால் என்னமோ ஒரு அனாயிண்டிங் வரும். அப்படியே பண்ணி பண்ணி இன்றைக்கி என் மனைவியுடைய சமையல் தான் பெஸ்ட்டு சமையல் இந்த ஹோல் வேர்ல்டு. பிரியாணி ஆனாலும் சரி, சாம்பார் ஆனாலும் சரி, இன்னைக்கு she is so blessed and it's a blessing. So இது மூலமாக தான் அன்பினால் நிரம்பி அன்பினால் நிரம்பி நம்ம பர்ஃபெக்ட் பண்ணிக்கிறோம். குறை சொல்லாமல் ஒருவரை ஒருவர் தாங்குகிறோம். ஆண்டவருடைய அன்பின் ஆவியை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அவருடைய சாயலை தரித்திருக்கிறோம். So remember, you are carrying the image of God. அந்த ஸ்டேட்டஸ்லேயே நம்ம இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதற்கு உரியவர்களாக ஆவிக்குரிய ரீதியிலே நம்ம அந்த ஸ்டேட்டஸ்க்கு வந்துக்கிட்டே இருக்கணும். உலகம் என்ன சொல்றதோ கவலையப்படாது. யூடியூப் உங்களை பற்றி என்ன சொல்லுதோ கவலையப்படாது. உங்க மனைவி உங்களை பார்த்து சொல்ல வேண்டும், நீ தேவனுடைய சாயலை தரித்திருக்கிறாய். You are carrying the image of God. That is the testimony you and I need. That is enough for us. Then the world will say the same thing. God will say the same thing. Amen. அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தரப்போறாரு. உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வருவாய். You will rise to high places as the image of God.
அதோடு கூட தேவன் பாருங்கள், ஆதாமுக்குள் தமது சுவாசத்தை ஊதினார். He has the breath of God. தேவனுடைய சுவாசம் ஆதாமுக்குள் இறங்கியது. கணவருக்குள் ஆதியாகமம் 2:7 படி தேவனுடைய சுவாசத்தை தேவன் ஊதினார். ஆதாம் ஜீவ ஆத்மாவானார். கர்த்தர் என்னை ஜீவ ஆத்மாவாக வைத்திருக்கிறார். A living soul, not a dead soul corrupted to the world. We are a living soul with the breath of God, with the breath of God, with the breath of God. பல வருடங்களுக்கு முன்பதாக என்னுடைய தகப்பன் இயேசுவை முகமுகமாய் சந்தித்தார். அந்த நேரத்தில் தான் நான் பிறந்திருந்தேன். என் தாய் அவங்க பெற்றோர் வீட்டில் இருந்தாங்க, ஒரே ஊரில் தான். மாலை வேலை முடித்து விட்டு ஒரு நாள் என் தாயுடைய உறவினர்கள்லாம் வந்திருந்தாங்க. அது சின்ன வீடு தான், மொத்தமே இவ்வளோ தான் இருக்கும் அந்த வீடு. அவங்க எல்லாம் உட்காந்துருந்தாங்க. எல்லாம் வந்த உடனே என் தாய் சொன்னாங்க, பா, நான் இன்னைக்கு ஜெபமே பண்ண முடியல, பிள்ளைய பார்க்கணும், உறவினர்களை பார்க்கணும், சமைச்சு போட வேண்டியதாக இருந்துச்சு, எல்லாரும் வந்துட்டாங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் பிள்ளைய பார்த்துங்க, நான் வெளியே அந்த விறகு அடுக்கி வைத்திருக்கும் அந்த வெளி அறையிலே போய் ஜெபம் பண்ணிட்டு வந்துடுறேன், இன்னைக்கு ஜெபம் பண்ணாமல் இருக்கிறேனே என்று சொன்னார்கள். என் தாய் மெதுவாக பேசுவார்கள், சத்தமே இருக்காது. கொஞ்ச நேரத்தில் என் தாய் இருந்த இடத்துல இருந்து பயங்கர சத்தம் வந்தது, ஒரே ஆனந்த சத்தம் ஜபத்திலே. அப்பொழுது என் தந்தை ஓடி போய் பார்த்தார்கள், என்ன நடக்குதுன்னு. என்ன என் மனைவி சத்தமே போட மாட்டாள், இப்படி சத்தம் போட்டு ஜெபம் பண்றாளே. அப்பொழுது அவர்கள் அருகிலே ஒரு தேவதூதன் நின்று கொண்டிருந்தான். அந்த தேவதூதன் சொன்னான், உன் மனைவி பரிசுத்த ஆவியானவருக்காக ஏங்கி இருக்கிறாள், அவள் மீது உன் கையை வை, அப்பொழுது அவள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வாள். என் தந்தை கை வைத்தார்கள். புதிய பாஷைகள் என் தாயுடைய வாயிலிருந்து வந்தது. அன்று ஆரம்பித்தது தான் பரிசுத்த ஆவியானவரோடு கொண்ட ஒரு வாழ்க்கை. The husband has the power to bring the breath of God upon the wife. கர்த்தர் உங்களுக்கு கணவர்களாக உங்கள் மனைவிக்கு ஜீவனை கொடுக்கும் சுவாசத்தை வைத்திருக்கிறார். மனைவிட்டு இந்த குறை இருக்கு, அந்த குறை இருக்குன்னு சொல்லும்படியாக கர்த்தர் நம்மை வைக்கவில்லை. மனைவிக்குள் கர்த்தருடைய ஜீவனை வைக்கும் அதிகாரத்தை கணவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இன்று அதை கொடுக்க போகிறார். அப்பொழுது உங்கள் குடும்பம் அற்புதமாகவும் அடையாளமாகவும் உலகெங்கிலும் பிரகாசிப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். This is the way to rise up, to rise up. இன்று அந்த கிருபையை கர்த்தர் உங்கள் மீது வைக்கப் போகிறார்.
இந்த நாளில் அந்த கிருபை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தரும்படி இப்பொழுது ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எல்லாரும் இந்த நேரத்திலே கணவர்மார் எல்லாரும் ஆண்டவரிடம் ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவரே, என்னை உமது சாயலாக மாற்றும் அப்பா, என்னை ஜீவ ஆத்துமாவாக மாற்றும். அதற்காகவே என்னை உருவாக்கி இருக்கிறீர், கணவனாக உருவாக்கி இருக்கிறீர். மனைவிமார்களே, ஆண்டவரிடம் ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவரே, உமது நன்மை தரும் மனைவியாக, ஆண்டவரே உமது தயையை கொண்டு வரும் மனைவியாக, உம்மோடு உறவாடும் மனைவியாக என்னை வையும் அப்பா. உம்மோடு உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி என் இருதயத்தையெல்லாம் உமது பாதபடியிலே மரியாளை போல வைத்து ஊற்றும்படியாக எனக்கு அருள் புரியும். வாயே திறக்காமல் உம்முடைய பாதத்தில் ஊற்றி குடும்பத்திற்குள் கணவனுக்கு நன்மையை கொண்டு வர, தயையை கொண்டு வர எனக்கு அருள் புரியும் ஐயா என்று நாம் ஒவ்வொருவரும் நம்மை ஒப்பு கொடுப்போமா? தேவனுடைய சாயல் நம்மை நிரப்புகிறது. இதற்கு நாம் வேதத்தை ஒவ்வொரு நாளும் தனித்தனியே வாசிக்க வேண்டும், தனித்தனியே ஜெபிக்க வேண்டும், தனித்தனியே ஒப்பு கொடுக்க வேண்டும். அதோடு கூட கணவன் மனைவியாக நாம் இணைந்து ஜெபிக்க வேண்டும், பிள்ளைகளோடு ஜெபிக்க வேண்டும். அந்த அருளை கர்த்தர் இன்று கொடுக்க வேண்டும் என்று நாம் எல்லாரும் நம்மையே ஒப்பு கொடுப்போமா? நம்மையே ஒப்பு கொடுப்போமா? இப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரையும் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். கணவன் மனைவி இப்பொழுது நீங்கள் சேர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தருடைய மகிமை ஒவ்வொருவர் மீதும் இறங்குகிறது. கணவன் மனைவி மீது இறங்குகிறது. The bond of love is becoming strong. It's becoming spiritual. It's becoming supernatural. Right now, the bond between you, husband and wife, is becoming supernatural, spiritual, and it's going to bring great joy to the world, great joy to the family, great joy to your friends and people with whom you work. You will be a different person. அந்த கிருபை இறங்குகிறது. கணவன் மனைவி அர்ப்பணித்து ஜெபியுங்கள். எங்கள் குடும்பம் கர்த்தருடைய குடும்பமாக இருக்கும். எங்கள் குடும்பம் கர்த்தரால் நடத்தப்படும் குடும்பமாக இருக்கும். உபவாசம் இருக்கும், ஜெபம் இருக்கும், பயபக்தி இருக்கும், ஒருவரை ஒருவர் கனத்தோடு நடத்தும் ஆவி இருக்கும். கணவன் மனைவியை கனத்தோடு நடத்தும்படியாக, மனைவி கணவனை கனத்தோடு நடத்தும்படியாக, பிள்ளைகள் பெற்றோரை கனத்தோடு நடத்தும்படியான கனமுள்ள குடும்ப வாழ்க்கை, கனமுள்ள விவாக வாழ்க்கை கர்த்தர் இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுகிறார். Husband and wife, hold your hands and commit yourself, commit yourself and pray right now. The glory of God is coming upon you right now because God is going to be the center of your family. Hallelujah. The glory is coming. I can feel the glorious presence of God coming upon everybody. Something supernatural is happening in your family. Glorious is happening in your family. அப்பா, மகிமைக்குரிய கிரியைகளை நடப்பிப்பதற்காக நன்றி. அவர்கள் ஆவியை நீர் உம்மோடு இணைப்பதற்காக நன்றி இயேசப்பா.
மகிமைக்குரியவர்களாக அவர்களை மறுரூபப்படுத்துவதற்காக நன்றி ஏசப்பா. இன்று முதல் அவர்கள் குடும்பத்தில் என்னென்ன தேவையோ அத்தனையும் தாரும். குழந்தை இல்லாத கர்ப்பங்களில் இப்பொழுது குழந்தை உதிப்பதற்காக நன்றி ஏசப்பா. வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டை கொடுப்பதற்காக நன்றி. வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை கொடுப்பதற்காக நன்றி. ஊழியத்திலே 1000 மடங்கு பெருக்கத்தை கொடுப்பதற்காக நன்றி. திரளான ஜனங்கள் கர்த்தருடைய மகிமை இவர்கள் மூலம் காணும்படி செய்வதற்காக நன்றி, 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 நன்றி. எல்லா நோய்களும் எல்லா பலவீனங்களும் மறைவதற்காக நன்றி ஏசப்பா. அவைகளை துரத்துவதற்காக நன்றி ஏசப்பா. ஆனந்த தைலத்தினால் எல்லாரையும் நிரப்புவதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. உமது ஜீவன் இறங்கி எல்லாரையும் புதுப்பிப்பதற்காக நன்றி, புதுப்பிப்பதற்காக நன்றி, புதுப்பிப்பதற்காக நன்றி. உமக்கு உரியவர்களாக மறுரூபப்படுத்துவதற்காக நன்றி. ஆண்டவனே, கணவன் மனைவியாக ஜெபகோபுரங்களில் வந்து மற்றவர்களுக்கு ஜெபிக்கும்படியான கிருபையை தாரும் அப்பா. அவர்கள் சிறையிருப்பெல்லாம் மாறிவிடுமே. 2 மடங்கு அவர்கள் இழந்தவைகள் எல்லாம் வந்துவிடுமே. இன்று முதல் இவர்கள் எல்லாரும் மக்க ஒளி விளக்காய் இருக்கும்படி செய்யும். மற்றவர்களுக்கு தங்கள் நேரத்தை கணவன் மனைவியாக கொடுக்கும்படி செய்யும் அப்பா. ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர்களாக மறுரூபப்படுத்தும். ஆசீர்வதியும். நீர் இந்த அருளை இப்பொழுது கொடுத்திருக்கிறீர். உமது பொறுப்பில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. யாவரும் சொல்லுவோமா? ஆமென்.
குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், ஒற்றுமையாக வாழவும், பாதுகாப்பு மற்றும் செழிப்பிற்காகவும் அனுதினமும் டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினரும் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜெபக்கோபுரத்திலுள்ள ஜெப வீரர்களும் 24 மணி நேரமும் ஊக்கமாக ஜெபிக்கின்றனர். இன்றே உங்கள் குடும்பங்களை இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் இணைத்திடுங்கள்.